நாம் வாழும் வீடு என்பது வெறும் கட்டிடம் மட்டும் அல்ல, அது நம் ஆன்மாவின் பிரதிபலிப்பு. அதனால்தான் ஒவ்வொரு நாளும் வீட்டின் சக்தியை தூய்மைப்படுத்துவது மிக முக்கியம். இன்று நாள் ஏழு நாம் பார்க்கப் போவது புனித மண்வாசனை பற்றி. நீங்கள் ஒரு நாளாவது கவனித்து இருக்கின்றீர்களா? புதிதாக பெய்த மழை மண்வாசனை மனதுக்கு எத்தனை அமைதியை கொடுக்கிறது. அதே மாதிரி வீட்டில் பரவுகின்ற மண்வாசனையும் நம் மனத்தையும் வீட்டின் ஆற்றலையும் மாற்றி அமைக்கக்கூடியது. புனித மண்வாசனை என்பது எந்தவொரு வாசனையும் அல்ல, அது ஒரு ஆன்மீக அதிர்வு. தூபம், சம்மிராணி, அகர்பத்தி அல்லது புது பூக்களின் வாசனை இவை அனைத்தும் நம் வீட்டில் உள்ள நீச்சர சக்திகளை அகற்றி தெய்வீக ஆற்றலை வரவேற்கின்றன. காலை நேரத்தில் வீட்டில் ஒரு சிறிய தீபம் ஏற்றி அதன் அருகில் சம்மிராணி அல்லது கற்பூரம் வைத்து வாசனை பரவச் செய்யுங்கள். அந்த வாசனை வீட்டின் ஒவ்வொரு மூலையையும் சென்றடையட்டும். நீங்கள் அதைச் செய்யும் போது மனதுள் ஓம் முருகாய நமக அல்லது உங்களுக்கு பிடித்த தெய்வ நாமம் ஒன்றைச் சொல்வது இன்னும் பலனைத் தரும். இப்படி தினமும் சில நிமிடங்கள் புனித மண்வாசனையை பரப்புவது வீட்டின் எதிர்மறை சக்தியினை நீக்கி அதற்கு பதிலாக அமைதி, செழிப்பு, மகிழ்ச்சி ஆகியவற்றை கொண்டு வரும். நினைவில் கொள்ளுங்கள், ஒரு நல்ல மண்வாசனை ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கும். ஒரு நல்ல எண்ணம் ஒரு நல்ல நாளை உருவாக்கும். அதனால் இன்றே தொடங்குங்கள். உங்கள் வீட்டில் புனித மண்வாசனை பரப்பி தெய்வீக சூழலை உருவாக்குங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.